ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹரிஷ் சங்கர் டைரக்ஷனில் வெளிவந்த ஒரு தெலுங்கு படமான மிஸ்டர் பச்சான் இந்த படத்தை பற்றி பார்ப்போம். இப்போ தான் ஓடிடியில் தமிழில் ரிலீஸ் ஆகிருக்கு. இது வந்து ஆகஸ்ட் மாதமே இந்த படம் வந்துருச்சு. இந்த படத்தினோட ஸ்டோரியை சொல்கிறேன். இந்த படத்தில் வந்து ரவிதேஜா லீட் ரோல் எடுத்து நடிச்சிருக்காரு. பாக்கியஸ்ரீ ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. ஜெகபதி பாபு வந்து இந்த படத்தில் வில்லனாக ஆக்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த படத்தினோட ஸ்டோரியை சொல்கிறேன். நம்ம கதைப்படி நம்ம ஹீரோ வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக வராரு. அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தா பெரிய பெரிய அரசியல்வாதிகளுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணி அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைக்கிறாரு. இதனால பெரிய பெரிய ஆளுங்கன்றது வந்து அவருக்கு வந்து பல பிரச்சனைகள் உருவாகுது. அதனால பணியிடை நீக்கம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமும் வேலையில் சேர்ந்த உடனே ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி ஒரு பெரிய அரசியல்வாதியோட வீட்டில் போய் தொடர்ந்து 3 நாட்கள் அவங்க வீட்டில் லஞ்ச ஒழிப்பு வேலை செய்கிறாரு. அதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவர் பெரிய ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த படத்தில் என்னாச்சு, அந்த பணத்தை கைப்பற்றி நம்ம அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சாரா இல்லை வேற விதமாக மாட்டிக்கிட்டாரா அப்படிங்கிறதா இந்த படத்தினோட ஸ்டோரி. உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ரவிதேஜா படங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கதை புரிஞ்சிருக்கும். ஏன்னா கடைசியில் ஹீரோ தான் ஜெயிப்பார் அப்படிங்கிறத ஒரு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு லாஜிக் தான். அதுதான் இந்த படத்துலையும் பயன்படுத்தியிருக்காங்க. மிஸ்டர் பச்சான் அப்படிங்கிறது வந்து அவர் உண்மையான பேர் ஆனந்தா வருது இந்த படத்தில். அவங்க அப்பா வந்து பச்சான், அமிதாப் பச்சனுடைய ரசிகராக இருக்கனால இவருக்கு வந்து பச்சான் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. அதை ஏற்றுக்கிட்டு அந்த அந்த கதைப்படியே அவரோட பேரை அதாவே மாற்றிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஹீரோயினையும் சந்திக்கிறாரு. ஒரு 4 பாட்டு வருது, ஒரு 4 ஃபைட்டு வருது. அதுக்கப்புறமும் ஒரு சின்ன சின்ன காமெடி வருது. அப்புறம் ஒரு வில்லனுக்கும் ஒரு ஹீரோவுக்கும் உண்டான ஆப்போசிட் கேங்கு ஒரு மாறி மாறி ஒரு ஒரு ஃபீல் பண்ணிக்கிட்டா என்ன பேசுவாங்களோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்குது. இன்னொரு ரெண்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து நல்லா ஒரு என்டர்டெயினாக கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிக்கிறாங்க. அதாவது இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி ஃபஸ்ட்டு வெறுப்பை சம்பாதிச்சு அவர் வேலையை விட்டு ரிசைன் பண்ணுற வரலும் இந்த படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஓரளவுக்கு தேத்தி முன்னாடி கொண்டு வந்துட்டாங்க. ஆக மொத்தம் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துலையே எல்லா விஷயத்தையும் முடிச்சிட்டாங்க. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அது சொல்லவே முடியாது. ஏன்னா ஒரே வீட்டில் அந்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அந்த டேக்ஸ் கண்டுபிடிக்கிறது, அவங்களுக்குள்ளே பேசிக்கிறது, அந்த ஃபைட் வர்றது எல்லாமே ஒரே வீட்டில் எடுத்திருப்பாங்க செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே. அது சும்மா நம்மளுக்கு கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ரவிதேஜா ரசிகர்களுக்கு வந்து இந்த படம் வந்து கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். மற்ற ஆடியன்ஸுக்கு வந்து கொஞ்சம் டவுட்டு தான். உங்களுக்கு வேணால் விருப்பமாக இருந்தால் இந்த படத்தை ஒரு வாட்டி நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலாம். Thank you.